Audio Jungle. Audio Jungle.
நேயர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது தனிப்பட்டா. பட்டா என்பது இது ஒரு வருவாய்த்துறை சார்ந்த ஆவணமாகும். இதில் யூடிஆர் பட்டா, நத்தம் நிலவரி திட்டம், தோராய பட்டா, தூய பட்டா, ஏடி கண்டிஷன் பட்டா, நில ஒப்படை பட்டா, டிஎஸ்எல்ஆர் பட்டா, தூசி பட்டா, தனிப்பட்டா, கூட்டுப்பட்டாவாகும். பட்டா என்பது இது ஒரு நில உரிமை ஆவணமாகும். அதில் தற்பொழுது யார் பெயரில் இருக்கிறதோ அவரே தற்போதைய உரிமையாளர். பட்டா ஆவணத்தில் மாநிலம், மாவட்டம், வட்டம், கிராமம், நிலத்தின் சர்வே எண், என்ன வகையான நிலம், வரித்தொகை எவ்வளவு, இடத்தின் விஸ்தீர்ணம், உரிமையாளர் பெயர் மற்றும் அவரின் தந்தை பெயர் இருக்கும். கூடுதலாக ஏதாவது நிலத்தை பற்றி குறிப்பு தேவைப்படின் அந்த குறிப்பு இருக்கும். அடுத்ததாக நாம் எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது தனிப்பட்டா. இந்த தனிப்பட்டா என்பது தனிப்பட்ட நபர் ஒருவர் பெயரில் இருக்கும். மேற்படி நிலத்தின் சர்வே எண்ணில் தனியாக சப்டிவிஷன் செய்யப்பட்டு இருக்கும். பேச்சு வழக்கில் பட்டா உடைந்து இந்த நபர் பெயருக்கு மாறியிருக்கும் என்று சொல்லுவோம். புல எண் வரைபடத்திலும் இவருடைய நிலத்துக்கு உட்பிரிவு வரைபடம் வரையப்பட்டு இருக்கும். தனிப்பட்டாவில் பெயர், நில அளவு, புல எண், உட்பிரிவு, எஃப்எம்பி, சப்டிவிஷன் ஆகியவற்றில் நூறு சதவீதம் தெளிவாக இருக்கும். யூடிஆர் பட்டா, நத்தம் நிலவரி திட்டம், தோராய பட்டா அண்டு தூய பட்டா, ஏடி கண்டிஷன் பட்டா, நில ஒப்படை பட்டா, டிஎஸ்எல்ஆர் பட்டா, தூசி பட்டா ஆகிய ஆறு பட்டாவும் யாருக்கும் எத்தன்மையில் வழங்கப்படுகிறது என பிரிக்கப்பட்டு இருக்கிறது. தனிப்பட்டா, கூட்டுப்பட்டா என்பது பட்டா ஆவணத்தின் தன்மையை பொறுத்தது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம் என்று சொல்லிக்கொண்டு நான் மீண்டும் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.